Brindavanam spoken Hindi கதிஜா பாத்திமா. இந்த வீடியோவில் நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய கட்டளை வாக்கியங்களை பற்றி பார்க்க போகிறோம். Lesson six part ஒன்னுலேருந்து பார்ட் ஃபோர் வரைக்கும் கட்டளை வார்த்தைகள் எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ இங்கே வா. தும் இதர் ஆவோ. தும் இதர் ஆவோ. நீ இங்கே வா. You come here. நீ அங்கே போ. தும் உதர் ஜாவோ. தும் உதர் ஜாவோ. நீ அங்கே போ. You go there. நீ சாப்பாடு சாப்பிடு. தும் கானா காவோ. தும் கானா காவோ. நீ சாப்பாடு சாப்பிடு. You eat food. நீ பாட்டு பாடு. தும் கீத் காவோ. தும் கீத் காவோ. நீ பாட்டு பாடு. You sing a song. நீ தண்ணீர் குடி. தும் பானி பியோ. தும் பானி பியோ. நீ தண்ணீர் குடி. You drink water. நீ உண்மை பேசு. தும் சச் போலோ. தும் சச் போலோ. நீ உண்மை பேசு. You speak the truth. நீ சீக்கிரம் எழுந்திரு. தும் ஜல்தி உட்டோ. தும் ஜல்தி உட்டோ. நீ சீக்கிரம் எழுந்திரு. You get up early. நீ சீக்கிரம் தூங்கு. தும் ஜல்தி சோவோ. தும் ஜல்தி சோவோ. நீ சீக்கிரம் தூங்கு. You sleep early. நீ டிவி பார். தும் டிவி தேக்கோ. தும் டிவி தேக்கோ. நீ டிவி பார். You watch T V. நீ கீழே உட்காரு. தும் நீச்சே பைட்டோ. தும் நீச்சே பைட்டோ. நீ கீழே உட்காரு. You sit down. நீ வேலை செய். தும் காம் கரோ. தும் காம் கரோ. நீ வேலை செய். You do work. நீ மெதுவாக பேசு. தும் தீரே பாத் கரோ. தும் தீரே பாத் கரோ. நீ மெதுவாக பேசு.
You talk slowly. நீ அனைவரிடமும் அன்பு காட்டு. தும் சபி சே பியார் கரோ. தும் சபி சே பியார் கரோ. நீ அனைவரிடமும் அன்பு காட்டு. You love to everyone. நீ வேலையை தொடங்கு. தும் காம் ஷுரு கரோ. தும் காம் ஷுரு கரோ. நீ வேலையை தொடங்கு. You start the work. நீ கதவை மூடு. தும் தர்வாசா பந்த் கரோ. தும் தர்வாசா பந்த் கரோ. நீ கதவை மூடு. You close the door. நீ சங்கீதம் கேளு. தும் சங்கீத் சுனோ. தும் சங்கீத் சுனோ. நீ சங்கீதம் கேளு. You listen to music. நீ நேராக நில்.
तुम सीधा खड़े हो। तुम सीधा खड़े हो।
நீ நேராக நில். You stand straight. நீ மெதுவாக நட. தும் தீரே சலோ. தும் தீரே சலோ. நீ மெதுவாக நட. You walk slowly. நீ வேகமாக ஓடு.
तुम तेज दौड़ो। तुम तेज दौड़ो।
நீ வேகமாக ஓடு. You run fast. நீ தினமும் கால்நடையாக நட. தும் ரோஜ் பைதல் சலோ. தும் ரோஜ் பைதல் சலோ. நீ தினமும் கால்நடையாக நட. You walk daily. நீ புத்தகங்கள் படி. தும் கிதாபே படோ. தும் கிதாபே படோ. நீ புத்தகங்கள் படி. You read books. நீ ஹிந்தி கற்றுக்கொடு. தும் ஹிந்தி படாவோ. தும் ஹிந்தி படாவோ. நீ ஹிந்தி கற்றுக்கொடு. You teach Hindi. நீ ஹிந்தியில் எழுது. தும் ஹிந்தி மே லிகோ. தும் ஹிந்தி மே லிகோ. நீ ஹிந்தியில் எழுது. You write in Hindi. நீ பாடம் எழுதவை. தும் பாட் லிகாவோ. தும் பாட் லிகாவோ. நீ பாடம் எழுதவை. You make write a lesson. நீ எனக்கு காட்டு. தும் முஜே திகாவோ. தும் முஜே திகாவோ. நீ எனக்கு காட்டு. You show me.
If you have any doubts, message us on Brindavanam Spoken Hindi WhatsApp number eight zero nine eight three nine zero one zero nine or Gmail us in Brindavanam Spoken Hindi at gmail dot com. Dhanyavad.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.